எனக்கு பிடிச்சது ஸ்டாலின் பேசுறது தான் நல்லா இருக்குது. அண்ணாமலை பேசுறதெல்லாம் பக்கா பொய்யா இருக்குது. அவன் பேசுறது சரி கிடையாது. அவ்வளோதான். அண்ணா அண்ணான்றா தவிர ஆனால் ஒரு வெண்ணியும் காணோம்.
பார்ட்டி யாருன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு பிடிக்காததுன்னா BJP தான்.
கட்சி ரீதியாக பிடிக்காதுன்னு பார்த்தா அப்பப்போ கூட்டணி ஆட்சி இதப்போ மாறுறாங்களா, அவங்கள பார்த்தா தான் பிடிக்க மாட்டேங்குது.
இப்போ வரைக்கும் அவர் பாரத பிரதமர் வந்து எதுவும் கண்டுக்கல. அவர் பாட்டு வராரு, எலெக்ஷனுக்கு ஓட்டுக்கு டைம் தான் தமிழ்நாட்டுக்கு வராரு. இப்போ பாரு, அவர் பெட்ரோல் விலை, டீசல் விலை, தங்கம் விலைலாம் அதிகமாக போயிட்டு இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கு. தேர்தல் பிரச்சாரமும் ரொம்ப தீவிரமாக வந்து நடந்துட்டுருக்கு. இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் யார் பேசுகிறதுலாம் நல்லா இருக்குது, யார் மீண்டும் ஆட்சி பிடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to dialogue street.
பார்த்தா சீமா பேச பிடிச்சிருக்கு. ஆனால் கட்சி வின் பண்ணி DMK தான் வின் பண்ணும், வேறு யாரும் வின் பண்ண முடியாது.
ஏன்னா சீமான் பேசுறது பிடிச்சிருக்கு?
பேச மட்டும் பிறந்தவர், ஆளை பிறந்தவர் கிடையாது. உண்மை தான்.
முன்னாடி பேசினவங்களை பிடிக்கும்னா யாரை சொல்லுவீங்க?
எனக்கு பிடிக்கும்னா கலைஞரை ரொம்ப பிடிக்கும். கலைஞர் ரொம்ப.
ஏன் ப்ரோ கலைஞர் அவர்கள்?
அவர் பேச்சு, அவரோட Tamil, அது ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
இப்போ எடப்பாடி கொஞ்சம் நல்லா பேசுகிறாரு, இபிஎஸ் நல்லா பேசுகிறாரு. நியாயமாக இன்றைக்கி என்ன பிரச்சனை இருக்குது, இன்றைக்கி என்ன மத்திய மாநில அரசு ரெண்டோடைய இதையும் குறைய நிறைய சொல்கிறாரு.
எனக்கு பிடிச்சது ஸ்டாலின் பேசுறது தான் நல்லா இருக்குது. அண்ணாமலை பேசுறதெல்லாம் பக்கா பொய்யா இருக்குது. அவன் பேசுறது சரி கிடையாது. அவ்வளோதான். அண்ணா அண்ணான்றா தவிர ஆனால் ஒரு வெண்ணியும் காணோம்.
ஏன்னா வந்து ஸ்டாலின் பேசுகிறது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஸ்டாலின் வந்து பாதி ஓரளவு செய்கிறாரு. அண்ணாமலை ஒன்றுமே செய்யலை. அப்புறம் என்னத்த அவன் பேச்சை நம்புறது? ஒரு இடத்துல கூட வராது. என்னை பொறுத்தளவு டெபாசிட் இழக்கணும் அவன். BJP இந்தியா ஃபுல்லாக, தமிழ்நாடு பூரா கிடையாது, இந்தியா ஃபுல்லாக டெபாசிட் தான் இந்தியா உருப்படும். இல்லைன்னா உருப்படவே உருப்படாது. ஆமாம்.
அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச பொலிட்டிஷியன்னா யாரை சொல்லுவீங்க?
ராகுல் காந்தி தான் பிடிக்கும். இங்கே வந்து பார்த்தா ஸ்டாலின். ஆனால் நான் எந்த கட்சியும் சாராதவன்.
ஏன் உங்களுக்கு வந்து காங்கிரஸ் பிடிச்சிருக்கு?
காங்கிரஸ் பிடிச்சின்னா அவங்களாம் சொல்கிறது கரெக்டாக செய்வாங்க. பெட்ரோலெல்லாம் கம்மியாக வச்சுருந்தாங்க. இவன் வந்து நான் பாதி கம்மி பண்ணுறேன்ட்டு ட்ரிபிள் ஆகிட்டான், எல்லாத்தையும் ட்ரிபிள் ஆகிட்டான். இப்போ சும்மா தேர்தலுக்கோசரம் வந்து கம்மி பண்ணுறேன்ட்டு இப்போ திரும்பி இவன் வந்தால் ஒருத்தனோட வாழ முடியாது. முதல்ல பொதுமக்களே வாழ முடியாது. மோடி வந்தால் பொதுமக்கள் சுத்தமாக வாழ முடியாது. இது வந்து அனைத்து பொதுமக்களும் உணரணும். உணர்ந்தால் தான் வந்து புரியும். ஏன்னா நான் எவ்வளோ போராட்டம் பண்ணி இந்த போக்குவரத்து இதெல்லாம் பண்ணாங்க, எல்லாத்தையும் எழுதி விட்டு இப்போ ஃபைன் போட்டு, இப்போ நீங்களே ஒரு டூ வீலர் எடுத்து போய் ஹெல்மெட்டு போனால் 1000 ரூபா ஃபைனு. ஆனால் ஒரு நாளைக்கு உங்களால் 1000 ரூபா சம்பாதிக்க முடியாது. புரியுங்களா? அதுதான் சொல்கிறது, மோடி சரி கிடையாது.
சரி, மோடியெல்லாம் தாண்டி உங்களுக்கு பிடிக்காத ஒரு பொலிட்டீஷியன்னா, சரி இவங்க பிடிக்கவே பிடிக்காது, இவங்க வந்தால் நல்லாவே இருக்காது அப்படின்னா யார் சொல்லுவீங்க?
மோடி.
மோடி. எல்லாத்துக்கும் ஏன்னா மோடியே டார்கெட் பண்ணுறீங்க?
மோடி தான் பொய்யா பேசுகிறேண்ணா.
எதனால வந்து மோடியை வந்து பிடிக்க இவ்வளோ இதுவாக பேசுறீங்க?
அவன் பேசுகிறதே சரி கிடையாது. அப்புறம் என்ன திரும்பி திரும்பி அதே கேட்டால் எப்படி கேள்வி இது?
எனக்கு பிடிச்சது ராகுல் காந்தி தான்.
ராகுல் காந்தி தான். ஏன்னா வந்து ராகுல் காந்தியை பிடிக்கும்?
எனக்கு அவங்க ஆட்சியில் இருக்கும்போது தான் எனக்கு பிடிக்கும். எனக்கு மோடியெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. செயல் ஒன்று சொல்லுவார், அது ஒன்று எனக்கு பிடிக்காது எனக்கு, அவ்வளோதான்.
பிடிக்காத பொலிட்டிஷியன்னா யார்?
இபிஎஸ், ஓபிஎஸ்ஸு, அது பிடிக்காத விஷயம். அது ஒன்று ஒன்று தான்.
அவங்க ரெண்டு ஏன் அவங்கள ஏன் பிடிக்காது?
அவங்க முதல்ல இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து செஞ்சாங்க, ஒழுங்காக ஆட்சி நடத்திருந்தாங்கன்னா அவங்க நல்லா பிடிச்சிருந்துருப்பாங்க. செயல் திட்டத்தில் ஒன்று எல்லாம் கோல்மால் பண்ணிக்கிட்டு நம்ம Tamil நாட்டில் வர கன்னடம் பண்ணதில் எல்லாம் ஈக்குவல் பண்ணி எல்லாம் Tamil நாட்டு மக்களை வந்து நல்லா மோசம் பண்ணிட்டாங்க.
பிடிக்காத ஒரு பார்ட்டினா யாரை சொல்லுவீங்க? பொலிட்டிக்கல் பார்ட்டினா?
பொலிட்டிக்கல் பார்ட்டி யாருன்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு பிடிக்காததுன்னா BJP தான்.
BJP தான்.
ஆர்சிஏ, சிஏ இந்த மாதிரி முஸ்லீம் சட்டத்தில் வந்து அனாவசியமாக தலையிட்டு முஸ்லீம்களை ஒரு விரோதியாகவே வந்து காட்டி அதை வச்சு அரசியல் பண்ணுறாரு. அதனால் எங்களுக்கு அவரை பிடிக்காது.
சரி, பிடிக்காத ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டினா எதை சொல்லுவீங்க?
பிடிக்கணும்னா நம்ம வந்து இப்போ இருக்கிற இதில் வந்து Tamil நாட்டில் வந்து BJP வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப வந்து எல்லாம் மதம் அது மதம் அப்படின்ற ஒரு இதில் வந்து மக்களை வந்து ரொம்ப திசை திருப்பி மதம் தான் அப்படின்ற மாதிரி இங்கே வந்து நம்ம Tamil நாட்டில் வந்து இது பண்ணிட்டுருக்கிறாங்க. கொஞ்சம் BJP மேலே மக்கள் வந்து கொஞ்சம் எதிர்ப்பு விஷயத்தில் இருக்குது.
எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
இங்கே எல்லாமே மக்கள் எல்லாருமே ஜாதி மதம் அதெல்லாம் வந்து இல்லை, நம்ம எல்லாமே ஒன்றுன்ற லெவலில் எல்லாம் வாழ்ந்துட்டுருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து அவர் வந்து எல்லாம் மதம் அப்படின்ற ஒரு இதே காரணம் காட்டி அதை மதத்தினால வந்து ஓட்டு வாங்கிடலாம், மதத்தினால எல்லா விஷயமும் பண்ணிடலான்னு நினைக்கிறாரு. அது Tamil நாட்டில் செட் ஆகாது.
சரி, உங்களுக்கு பிடிக்காத ஒரு பொலிட்டிஷியனா யாரை சொல்லுவீங்க?
கட்சி ரீதியாக பிடிக்காதுன்னு பார்த்தா அப்பப்போ கூட்டணி ஆட்சி இதப்போ மாறுறாங்களா, அவங்கள பார்த்தா தான் பிடிக்க மாட்டேங்குது. முக்கியமாக வேணால் பாட்டாளி மகன் அவர் தனியாக கூட நின்று இருக்கலாம். பார்த்தா அவரே 0 மார்க்கு தான் மோடிக்கு சொன்னார். இப்போ அதில் நிற்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா மாற்றம் முன்னேற்றம் அவர் நிறையா அவர் எம்பியாக இருக்கும்போது நல்லா பண்ணார். ஏன்னா அதெல்லாம் பிடிச்சிது. ஏன்னா Tamil கடைங்கெல்லாம் Tamil போர்டு தான் வைக்கணும், சிகரெட்டு இது ஒல்லி ஆம்புலன்ஸ் எல்லாம் பண்ணார். அதெல்லாம் பிடிச்சிருந்தது. தனியாக நின்னது கூட சீமான் மாரி அவருக்கு பின்னாடி வந்தவர் தான் சீமான். அவர் எப்படி எதுவுமே வேணால் தனின்னு அதுமாரி அவர் தனியாக நின்று இருக்கலாம்.
உங்களுக்கு வந்து இந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னா எந்த கட்சியை சொல்லுவீங்க?
இப்போத்துக்கு மத்தியில் வந்துட்டு காங்கிரஸ் வந்தால் நல்லாயிருக்கும்.
மத்தியில் யார் திருப்பி ஆட்சி அமைச்சா, எந்த கட்சி ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது நான் யார் வரப்போகிறதுன்னு நம்மளுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்லலாம் கூடாது. அது இல்லை ராஜா, யார் வேணாலும் வரட்டும், மக்களுக்கு நல்லதை செஞ்சால் போதும்.
யார் அது? மக்களுக்கு நல்லா
காங்கிரஸ் வந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளோ.
அதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிண்ணே, இப்போ மத்தியில் வந்து ஆட்சி அமைக்கணும்னா யார் வந்து ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ராகுல் காந்தி. ராகுல் காந்தி ஒருத்தர் தான்.
யங்ஸ்டர்ஸு அவருக்கு முதல் வாய்ப்பு கொடுக்கணும். அவர் தான் எங்களுக்கு வருங்கால பிரைம் மினிஸ்டராக வரணும்னு நாங்கள் தீர்மானம் பண்ணுறோம்.
ராஜீவ்காந்தியினுடைய அந்த வாரிசு அவர் ராகுல் காந்திங்களா? ராகுல் காந்தியே வந்தாக்க நல்லா தான் இருக்கும்.
ஏதாவது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இவங்க திருப்பி இவங்க ஆட்சிக்கு வந்தால் நல்லா இருக்கும்பானா எதை சொல்லுவீங்க?
இப்போ இருக்கிறது வந்து அடுத்த முறை வந்து காங்கிரஸ் வந்தால் நல்லா தான் இருக்கும். ராகுல் வந்தால் நல்லாயிருக்கும். ஜிஎஸ்டி மற்ற விஷயம் எல்லாத்தையும் கொஞ்சம் மக்களுக்கு வந்து சலுகை பண்ணியிருக்காரு, பண்ணுவாங்க. ஏன்னா காங்கிரஸ் கவர்மெண்ட் இதுக்குள்ளே வந்து இந்த மாதிரிலாம் வந்து மக்களுக்கு ரொம்ப வந்து எல்லாமே வந்து ஜிஎஸ்டி மற்ற எல்லா பிரச்சனையும் அந்த மாதிரி வரல. காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் எல்லாமே மக்களுக்கு எல்லா விஷயமும் நல்லா செயல்படுத்தினாங்க. இப்போ பாரு, அவர் பெட்ரோல் விலை, டீசல் விலை, தங்கம் விலைலாம் அதிகமாக போயிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் அவர் பாரத பிரதமர் வந்து எதுவும் கண்டுக்கல. அவர் பாட்டு வராரு, Election ஓட்டுக்கு டைம் தான் தமிழ்நாட்டுக்கு வராரு. இவ்வளோ நாளாக மழை வெள்ளம் வந்துச்சு, இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்குது, எதுக்குமே வரல அவர். இப்போ Election டைம் மட்டும் வந்து ஓட்டு வாங்குறது ஒருத்தர் வந்து போன முறை வந்தார், இப்போ 3 முறை வராரு. Election டைம் தான் இங்கே தமிழ்நாடு தெரியுது மோடிக்கு, இவ்வளோ நாளாக தெரியல அவருக்கு.